ரோஜாக்களே நின் நெஞ்சில் பூக்குமே. ஹாய் Kallikkaatu Kuyil friends, அந்த மாதிரி ரோஜாக்கள் நிறைய பூக்கணும் அப்படின்னா இன்றைக்கி ஒரு குட்டி வீடியோங்க. ரோஜா கன்றுகளை நாமளே வீட்டில் எப்படி ரெடியாக உருவாக்குறது வாங்க பார்க்கலாம். நல்ல முதிர்ந்த பூக்கள் உள்ள ரோஜா கிளைகள் கிடைச்சா போதுங்க. ஏன்னா இந்த பூவும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா மலர்ந்துருச்சு. இன்னும் ஒரு ஸ்டேஜுக்கு முன்னாடி நம்ம வந்துட்டு கட் பண்ணியிருக்கணும். நான் வந்துட்டு இந்த வீடியோக்காக இந்த பூவை வந்து கட் பண்ணாமல் வச்சுருந்தேன். இங்கே பாருங்கள், இப்போ இதில் இருக்கக்கூடிய இலைகளை பூராமே நம்ம கட் பண்ணிடலாம். ஏன்னா இலைகளோடு நம்ம நட்டு வைக்கிறதுனால இந்த இலைகள் வந்துட்டு வாடவோ அல்லது காயவோ ஆரம்பிச்சுது அப்படின்னாவே வந்துட்டு நமக்கு வந்துட்டு அந்த முளைப்பு திறன் வந்து குறைஞ்சிரும். நம்ம இந்த மாதிரி வெறும் தண்டை மட்டும் நட்டு வைக்கும் பொழுது பொதுவாகவே வந்து செடிகள் என்ன செய்யும் அப்படின்னா வளரதான் முயற்சிக்கும். அப்போ இலைகளே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப ரொம்ப சீக்கிரமாக வளர்ந்து வருவாங்க. இந்த நுனியையும் வந்து நான் கட் பண்ணிக்கிறேன். எனக்கு வந்து ரெண்டு குச்சி கிடச்சிருக்கு. நாம் செய்ய வேண்டியதெல்லாம் இதுதாங்க. இந்த ஆலோவேரோடைய நல்லா டிப் பண்ணி வச்சுக்கலாம். சும்மா ஒரு டைம் டிப் பண்ணாவே போதும். நீங்கள் டிப் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு தொட்டியில் இந்த மாதிரி குத்தி வச்சுருங்க. இப்போ இந்த நுனி காயக்கூடாதுங்க. அந்த நுனி காயாமல் இருக்கிறதுக்கு இதே ஆலோவேராவை நம்ம உடச்சி அந்த நுனியில் குத்திக்கலாம். நான் ஏற்கனவே இது மாதிரி வந்து ஒரு ரோஜா கட்டிங்ஸ் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், அந்த இந்த கட்டிங்ஸ் தான். அதில் பாருங்கள் முளைப்பு வர ஆரம்பிச்சிருக்கு. இங்கே கீழே பாருங்கள், தெரியுதா? அந்த இடத்துல வந்துட்டு முளை குருத்து வர ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து கொஞ்சம் முன்னாடியே நட்டு வச்ச கன்று சூப்பராக வந்துட்டாங்க. இப்போ இந்த மூணை மட்டும் நான் என்ன பண்ண போகிறேன், வேறு தொட்டிக்கு வந்து மாற்றுவேங்க. இது வந்து ஜம்முன்னு இருக்கிறதுனால இவங்க வந்து இந்த தொட்டியிலே நான் வந்து வெட்டுற போகிறேங்க. சூப்பராக சிம்பிளாக ரோஜா கட்டிங்ஸை நாமளே வீட்டில் உருவாக்கலாங்கிறத தெரிஞ்சிட்ருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம Kallikkaatu Kuyil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends, have a good day.
Subscribe bell பட்டனை கிளிக் பண்ணுங்க.